எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த பிப்ரவரி மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வருதுங்க. ஒரு மறைவான ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அனுஷம் சனியுடைய நட்சத்திரமா வரும். சனி எங்க இருக்கார்? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் உச்சமாயி மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருங்க. சனி வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. பொதுவா ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கூட மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சபலம் பெறது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு துணிச்சல் கண்டிப்பாக உங்ககிட்ட அதிகமாக வெளிப்படும். குறிப்பா இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ராசிநாதன் உச்சம் பெற்ற அமைப்புல இருக்காருங்க. சரிங்களா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நிலைங்க. சரிங்களா? என்ன இருந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் என்னால என்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்க முடியும், என்னால என்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையோட நீங்க வந்து வாழ்க்கையை அணுகுவீங்க இந்த மாதத்துல அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய திறமைகள் இது நாள் வரைக்கும் கிடைக்காத வாய்ப்புகள், திறமைக்கு தகுந்த வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கீங்க, வாய்ப்பு இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க எந்த துறையில முயற்சி பண்ணாலும் சரிங்க, அந்த துறையில நீங்க ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல தற்போது அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி மூன்றாம் இடம்ன்றது என்னன்னா தைரியம், புகழை குறிக்கின்ற ஸ்தானம், நம்முடைய நம்ம செய்கின்ற செயல்கள்ல வெற்றி கிடைக்கின்ற ஸ்தானம். சரிங்களா? மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம் தான். சரிங்களா? பதினோராம் இடத்தையும் பார்க்கணும், ஆனா மூன்றாம் இடம் தான் முக்கியமா பார்க்கணும். ஸோ அப்ப தைரியமா எல்லா விஷயங்களையும் இறங்கி துணிச்சலோட செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது இந்த இடத்துல என்னன்னா கொஞ்சம் கோவமும் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் கோவத்தையும் நீங்க குறைச்சிக்கணும். சரிங்களா? எல்லா விஷயத்துலையும் பாத்தீங்கன்னா அதாவது அந்த வேகம் அப்படின்றது ஒண்ணு இருக்குங்க. அதே மாதிரி விவேகமும் கூட தேவை. சரிங்களா? அதுதான் நான் முக்கியமா சொல்ல வரேன் இந்த இடத்துல. சரிங்களா? வேகமா செயல்படுவீங்க, அதே நேரத்துல கொஞ்சம் வந்து யோசிச்சும் செயல்படுங்க அப்படின்னு தான் சொல்றேன். ரெண்டாவது ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன், சுக்கிரன், ராகுனுடைய சேர்க்கை முதல் பகுதியில இருக்குங்க. இந்த சூரியன், சுக்கிரன், ராகு வந்து நான்காம் இடத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வைக்குள்ள இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு மிகையான ஒரு ஏற்றத்தை, ஒரு மிகையான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்குங்க இவங்களுக்கு. இது நாள் வரைக்கும் படிப்புல ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு கவனச்சிதறல் இருந்தவங்களுக்கு கண்டிப்பா கண்டிப்பாக அந்த படிப்புலையும் ஆர்வம் அதிகமா இருக்கும்.
அதே மாதிரி படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களான கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இயல் சம்பந்தப்பட்ட, இசை சார்ந்த விஷயங்கள், ஓவியம், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விளையாட்டு சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஆர்வமானது அதிகரிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சொல்லுவாங்கல்ல, படிப்பை தவிர்த்து மற்ற தனித்திறமைகளை வளர்த்துப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். என்னன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க. அதே மாதிரி மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குறை, ஒரு நெருடல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளால முடியுமா முடியுமா முடியுமான்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேள்வி அப்படின்றது, ஒரு தயக்கம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கு ஏன் காரணம், என்ன காரணம்னா ஐந்தாம் இடத்துல சனி இருக்காருங்க. பொதுவா அந்த ஐந்தாம் இடத்துல சனி இருந்துட்டாவே ஒரு தழக்க சுபாவம், ஒரு தாழ்வு மனப்பான்மையை சனி கொடுப்பார். என்னாலாம் எங்க முடிய போகுது, நான்லாம் எப்படி வாழ்க்கையில முன்னேற போறேன் அப்படின்றத வெளியில வந்து இங்க ராசிநாதன் உச்சமா இருக்கனால வெளியே வந்து தைரியமா தன்னம்பிக்கையா துணிச்சலா காமிச்சுப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள உள் மனசு, ஆழ் மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தயக்கம், ஒரு பயம் அப்படின்ற விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். முடியுமா முடியுமா, நம்மளால ஜெயிக்க முடியுமான்ற ஒரு தயக்கம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தயக்கத்தை அது வந்து உள் மனசுல ஆழ் மனசுல வெளிப்படுத்த மாட்டீங்க, ஆனா உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க் நீங்க பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்களோ அதற்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் உறுதியா கிடைக்குங்க. அதாவது உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து கண்டிப்பா ஃபெயிலியர் ஆகாது, சரிங்களா? ரெண்டாவது ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு அமர்ந்து பன்னெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கறனால கண்டிப்பா கண்ணுக்கு தெரியாத அல்லது மறைமுகமான வழியில வருமானம் நிச்சயமா கிடைக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் வருமானம் மிகையாகவே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் அப்படின்றது உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏதாச்சும் அப்ராட் போறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா இன்னும் வீசா கிடைக்கல, தள்ளி போயிட்டே இருக்கு, லேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது வீசா கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பயணங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அதே மாதிரி அதற்கேற்ற செலவுகளும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து விரயஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால கண்டிப்பா செலவுகளும் இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டாவது விரயாதிபதி நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காருங்க சுக்கிரன். அப்போ இந்த காலகட்டத்தை ஏதாச்சும் இந்த நிலத்தை விற்கிறது, இடத்தை விற்கிறது, வீட்டை விற்கிறது, இது போன்ற அமைப்புகள் ரொம்ப நாளா நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு விற்க முடியாத ஒரு இடத்த விற்கணும்னு ட்ரை பண்றீங்கன்னா தற்போது விற்க முடியும். அதே மாதிரி ஒரு வீடு ப பழைய பூர்வீக வீடு மாதிரி இருக்கு, அல்லது ஏதாச்சும் ஒரு வீடு கட்டின வீடு நீங்க வந்து விற்கணும்னு ரொம்ப நாளா முயற்சி பண்றீங்க அப்படின்னா இப்ப கண்டிப்பா விற்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு பொருள் விரயம், இட விரயம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டங்கள் இருக்கும். ரெண்டாவது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் வந்து இரண்டாவது பகுதியில வலுக்குது. பத்து கூடியவன் பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்க போறார் இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில. அப்ப கண்டிப்பா உத்தியோகம் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு மிகையான ஒரு ஏற்றத்தை பிப்ரவரி மாதத்துடைய இரண்டாவது பகுதி நிச்சயமா கொடுக்குங்க. அதே மாதிரி வருமானத்தையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்குங்க. ஆயினும் என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையில செலவு அப்படின்றது கண்டிப்பா இருக்கத்தான் போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வந்து சிக்கனமா செலவு செய்ய கத்துக்குங்க. கொஞ்சம் சேமிப்பை மிகைப்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எதிர்பார்த்த வெற்றிகள், எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆனா என்ன இருந்தாலும் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்குங்க, பொறுமையா செயல்படுங்க. வேகமா இருந்தாலும் விவேகத்தோட செயல்படுறது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நிலைத்த நீடித்த வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.